மார்க்கெட்டில் இருக்கிற 99.75% பவுடரை தான் மிக்ஸ் பண்ணுவாங்க. பவுடரை மிக்ஸ் பண்ணுறப்ப அவங்களுக்கு என்ன ஆகும்னா, குளிக்கிறப்ப பாத்ரூம் பூரா ஒரே கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சூரிய புடம் போட்டு இந்த மாதிரி ஆயிலில் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த இஷ்யூஸே வராது. இதுதான் மற்றவங்களுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் உள்ள வித்தியாசமே. சரிங்க, இப்போ நம்ம வந்து சோப்பு செய்யணும் அளவுகள் எல்லாம் சொல்லிட்டோம். இப்போ வந்து பாருங்க, தேங்காய் எண்ணெயில் பட்டரை வந்து போட்டுக்கணுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற பட்டரை விளக்கெண்ணெய் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோங்க. எடுத்து வச்சிருக்கிற விளக்கெண்ணெயை நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சோப்பு செய்யணுங்கிறத விடங்க, இந்த விளக்கெண்ணெய் வந்து நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற விளக்கெண்ணெய். தாராபுரத்தில் ஒரு இவங்ககிட்ட என்ஜிஓலேருந்து தான் நாங்கள் வாங்குகிறோம். அவங்க வந்து ஃபார்மர்கிட்ட இருந்து எடுக்கிறாங்க. அவங்க ஃபார்மர்கிட்ட எடுத்து அவங்க வந்து க்ரஷிங் பண்ணி அதை மறுபடியும் அதை காய்ச்சி இந்த நிறையா ப்ராசஸ் பண்ணுறாங்க. அதனால் இது தரம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குவாலிட்டியான தரம் அப்படின்னா அதனுடைய பொருள் வந்து குவாலிட்டியாக இருக்கணும். அப்போ தான் குவாலிட்டியான எண்ணெய் கிடைக்கும். நம்ம எடுத்துட்டு வச்சிருக்கிற சார்கோல் ஆயில் இதில் மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்க, எந்த பவுடரும் இல்லை பாருங்க, உள்ளார பவுடர் இல்லை இல்லை. அதனால தான் ஆயில் இப்போ வந்து நம்ம ஆயிலில் பூராமே ஆக்டிவேட்டட் பண்ண சார்கோல் பண்ணதுனால தரம் அதிகமாக இருக்குது. இந்த butter, castor oil, charcoal oil plus தேங்காய் எண்ணெய் எல்லாம் கலந்து வச்சிருக்கிறோம். இந்த பட்டர் மிக்ஸ் ஆகணுங்கிறதுக்கு வந்து நீங்கள் பிளெண்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்க, நம்ம செய்யறதுக்கு முன்னாடி எதா இருந்தாலும் ஃபில்டர் பண்ணிக்கணுங்க. அப்போ பாருங்க, ஃபைன் பார்ட்டிகல்ஸில் வந்து ஏதாவது ஒரு சில இது இருக்குது பாருங்க இதில்.
இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற லையை வந்து நம்ம எப்படி ஊற்றணுங்கிறத பார்க்கலாங்க. ஏன்னா லை வந்து எந்த அளவுக்கு கம்மியாக நம்ம ஊற்றுறோமோ, ஊற்றிக்கிட்டு கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ் நம்ம ரொட்டேட் பண்ணுறது அப்படி தான் பண்ணணும். ஒன்று கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ். லையை வந்துங்க எப்படி இருந்தாலும் நம்ம வடிகட்டி தான் ஊற்றணும்.